காசாவில் உணவு இல்லாமல் அப்பாவிகள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக உணவு கொடுப்பதற்கு நாங்கள் தயார். முழு காசாவையுமே உணவுகளால் நிரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த அளவுக்கு உணவுகள் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதை செய்ய வேண்டும் என்றால் ரஃபா பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும். கரேம் அபு ஷலேம் பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும். இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை என்பது அதிர்ச்சிகரமானது. அந்த அறிக்கையில தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள், கற்பழிக்கிறார்கள், பாலஸ்தீன பெண்களையும் பாலஸ்தீன சிறுமிகளுடைய கற்புகளை சூறையாடுகிறார்கள் இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளை பகிரங்கமாகவே ஐநாவே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம கவலையோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. சகோதரர்களே, நாடு தழுவிய ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற நெத்தன்யாகுனுடைய இறுதி கட்டத்தை, இறுதி வரலாற்றை நெத்தன்யாகுவே எழுதி கொண்டிருக்கிறான் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 676வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 100 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 513 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிக்கை. பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகமும் இதே அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ந்தும் அப்பாவிகளை கொன்று குவிக்கக்கூடிய வேலைகளை காசாவுக்குள்ள பாலஸ்தீனத்திற்கு எதிராக, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்து வரக்கூடிய நிலையில இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், ஐநாவினுடைய உலக உணவு திட்டம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் உணவு இல்லாமல் அப்பாவிகள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக உணவு கொடுப்பதற்கு நாங்கள் தயார். முழு காசாவையுமே உணவுகளால் நிரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த அளவுக்கு உணவுகள் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதை செய்ய வேண்டும் என்றால் ரஃபா பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும். கரேம் அபு ஷலேம் பார்டரை நீங்கள் திறக்க வேண்டும். தரை வழியாக மட்டும்தான் இந்த உணவுகளை கொண்டு போக முடியும். வான்வழியாக உணவுகள் போடுவது என்பது எந்த விதமான பஞ்சத்தையும் நீக்காது, மக்களுக்கு தொல்லை தரக்கூடியது. அந்த வான்வழி உணவு போடுகிற பேர்ல மக்கள்ல உடம்புகள்ல தலைகள் அது விழுந்து மக்கள் கொல்லப்படுவதுதான் நிகழ்கிறதே தவிர எந்த விதமான ஒரு நலவும் அங்கே நடக்கவில்லை. எனவேதான் நீங்கள் பஞ்சத்தை தடுக்க வேண்டும் என்றால் பார்டர்களை திறந்துருங்க, யாரும் உணவு தர வேண்டிய அவசியம் இல்லை. முழுவதுமாக காசாவை உணவுகளால் நிரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஐநாவினுடைய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையினுடைய செய்தி தொடர்பாளர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அப்பாவி மக்களுடைய குழந்தைகள் பால் குடித்து விடக் கூடாது என்பதற்காக அவற்றையும் தடுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. குழந்தைகளுக்கு பால் இல்லை, மக்களுக்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு சுகாதாரமான தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து தடைகளை விதித்து தடுத்து கொண்டிருக்கிறது என்கிற அறிக்கைகளை பாலஸ்தீனத்தினுடைய மருத்துவமனைகள் தொடர்ந்து வெளியிடக்கூடிய நிலையில தான் பாலஸ்தீன கைதிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக இன்றைக்கு ஐநா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா ஐநா வருடாந்தம் பாலியல் வன்கொடுமை தொடர்பான அறிக்கைகளை வெளியிடுவாங்க. அந்த அறிக்கை இந்த ஆண்டு இறுதியிலே வெளிவருகிற போது இஸ்ரேலை எச்சரிக்கை பட்டியலில் ஐநா வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் தன்னுடைய சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன பெண்கள், பாலஸ்தீன குழந்தைகள், பாலஸ்தீன சிறுமிகள் பிளஸ் பாலஸ்தீன இளைஞர்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறது, பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிற காரணத்தினால பாலியல் வன்கொடுமை குறித்த வருடாந்திர அறிக்கையில எச்சரிக்கை பிரிவில் இஸ்ரேலை நாங்கள் சேர்க்க வேண்டி வரும் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாகவே செய்தி வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். காசாவுக்குள்ள கொல்லுகிறார்கள், அழிக்கிறார்கள், தாக்குகிறார்கள் என்பதை மட்டும்தான் தொடர்ந்து நம்ம செய்திகளாக பார்த்து வருகிற நேரத்தில் இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை என்பது அதிர்ச்சிகரமானது. அந்த அறிக்கையில தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள், கற்பழிக்கிறார்கள், பாலஸ்தீன பெண்களையும் பாலஸ்தீன சிறுமிகளுடைய கற்புகளை சூறையாடுகிறார்கள் இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளை பகிரங்கமாகவே ஐநாவே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம கவலையோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது சகோதரர்களே. அதை தாண்டி காசாவில் காசா சிட்டியை ஆக்கிரமிக்க போகிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அவர்களுடைய கேபினெட்ல முடிவெடுத்திருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். இந்த முடிவுக்கு எதிராக இஸ்ரேலுடைய இராணுவமே மாறி நிற்கிறது, நம்ம ஆக்கிரமிக்க முடியாது என்று நிற்கிறார்கள் என்கிற செய்திகளையும் தொடர்ந்து பார்த்து வருகிற நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி, குறிப்பாக இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் பத்திரிகை ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கு. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னா, காசாவை ஆக்கிரமிக்க தொடங்குவதற்கு முன்பதாகவே இஸ்ரேல் தோல்வி அடைந்து விடும் என்கிற அச்சம் இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தால் முடியாமல் போய்விட்டது. ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்றதுதான், 1967களில் 6 அரபு நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலோடு சண்டை போட்டு அரபு நாடுகள் தோல்வி அடைந்திருந்தது 1967களில். அதற்கு பிறகு எத்தனையோ யுத்தங்கள் உலகம் முழுவதும் நடந்திருக்கு. அமெரிக்கா அவங்களாம் ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டில் நடந்த விடுதலை புலிகளுடனான யுத்தத்தில் அரசாங்கம் ஜெயித்திருக்கிறது. இப்படி அரச தரப்பாக யார் இருப்பாங்களோ, ஆளும் தரப்பாக யார் இருப்பாங்களோ அவங்க தான் யுத்தங்களில் ஜெயிப்பாங்க. ஆனால் பாலஸ்தீனத்தில் அரசாங்கம் கிடையாது. பாலஸ்தீனத்தினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை ஒரு அரசாக சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ளலை, பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஏற்றுக்கொள்ளலை. அப்படி இருந்தும் அந்த நாட்டுக்குள்ள தங்களுடைய நாட்டுக்காக போராடக்கூடிய இராணுவமாக இருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை 22 மாதங்களாகியும் இஸ்ரேல் என்கிற உலகின் நம்பர் 1 இராணுவத்தால் தோற்கடிக்க முடியாமல் போய்விட்டது என்பது வெற்றிக்கு மேல் வெற்றியாக சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அவர்களுடைய அதிகாரிகளும் அவர்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்களும் அரச மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கிற ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. அந்த மீட்டிங்ல காசாவை நம்ம ஆக்கிரமிக்க தொடங்குறதுக்கு முன்பதாகவே இராணுவ அமைப்பு தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே நம்ம இந்த முறை ஆக்கிரமிப்புக்கு போனோம்னு சொன்னாலும் நிச்சயமாக நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம். எனவே நம்ம திரும்ப திரும்ப காசாவை ஆக்கிரமிக்கிற வேலைக்கு போகாம இராணுவத்தை பின்னாடி எடுத்து ஏதோ ஒரு வகையில் ஒரு சமாதானத்திற்கு போவதுதான் சிறந்தது என்று சொல்லி அவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. இப்ப பேச்சுவார்த்தையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இடம்பெற தேவையில்லை, அவங்களே இராணுவமும் இஸ்ரேலுடைய அரசாங்கமுமே பேசி முடிவெடுத்துருவாங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு விழுகிற அடிகள் அகோரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய பிரிகேடியர் ஜெனரல் நிம்ரோம் ஷஃபர் என்கிறவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை இன்றைக்கு எடியோத் அஹர்னோத், இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த யுத்தத்துல எந்த அர்த்தமும் இருக்க போவதில்லை. காசாவை பிடிக்க போறோம்னு சொல்றாங்கல்ல, அதுல எந்த ஒரு நலவும் நமக்கு நடக்க போவதில்லை. ஏன்னா 2 ஆண்டுகளாக காசாவில் நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த யுத்தத்தில் நம்முடைய இராணுவத்தை கொண்டு நிறைச்சி இருக்கிறோம். பல பேர் 80,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், 25,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்க சொல்ற அறிக்கை கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல நாம ஜெயிக்கல, தெளிவாகவே இது நாம் வெற்றி பெறவில்லை. இப்படி இருக்கிற போது இன்னொரு யுத்தத்தை காசாவுக்குள்ள செய்ய போனா மட்டும் நம்ம ஜெயிச்சிருவோமா? அது உண்மைதானே. ஓட ஆரம்பிக்கிறோம். முதல் தடவை ஓடும் போதே நம்ம தோத்துட்டோம். ஏன்னா நல்ல உற்சாகமாக இருந்திருப்போம், காலை நேரமாக இருந்திருக்கோம், சாப்பிட்ருப்போம், அதுலேயே தோத்துட்டோம். திருப்பி ரொம்ப டயர்டானதுக்கு அப்புறம் திருப்பி ஓடித்தான் ஜெயிக்க போறோமா? எனவே நம்ம திரும்ப திரும்ப தோக்கத்தான் போறோம். எனவே இந்த யுத்தம் தேவையற்றது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய பிரிகேடியர் ஜெனரல் நிம்ரோம் ஷஃபர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் விமானப்படை தளபதி, இஸ்ரேலுடைய விமானப்படையினுடைய தளபதியின் வீட்டை முற்றுகையிட்டு இன்றைக்கு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை இஸ்ரேலியர்கள் செய்திருக்கிறார்கள். இதிலே சட்டவிரோதமான காசா ஆக்கிரமிப்பு யுத்தத்தில் விமானப்படை பங்கு கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது மட்டுமல்ல, இந்த ஆர்ப்பாட்டத்தில் காசாவில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலில் முழு அடைப்பு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு பாலஸ்தீனத்தில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுடைய குடும்பத்தினர் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறது. அதே போன்று பல்கலைக்கழகங்கள் பல நாங்கள் பங்கெடுக்க போகிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இந்த யுத்தத்தில் தோத்துட்டோம், இனிமே தோத்துக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம நாட்டை அழிச்சிட்டாங்க, ஈரான் வந்து அடி அடின்னு அடிச்சு போட்டு போயிட்டான், இனிமேலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு சமாதானம் உண்டாகி அவனில் பாட்டில் விட்டுருங்க, நம்ம நம்ம பாட்டில் இருந்துருவோம் என்கிற லெவலுக்கு அவங்க மாறி இருக்கிறாங்க. அதனால தான் எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை நாடு தழுவிய ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற நெத்தன்யாகுனுடைய இறுதி கட்டத்தை, இறுதி வரலாற்றை நெத்தன்யாகுவே எழுதி கொண்டிருக்கிறான் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. நெத்தன்யாகு யுத்தத்தில் தோல்வி அடைந்திருக்கிறான், தேர்தலில் தோல்வி அடைக்கப் போகிறான் இன்ஷா அல்லாஹ். அதை தாண்டி சிறைக்கும் செல்ல வேண்டிய நிலை நெத்தன்யாகுக்கு வரப்போகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் சேனல் 20, இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் காசாவை ஆக்கிரமிக்கிறதுக்கு 2 லட்சம் படையினர் தேவை, அதுலையும் ரிசர்வ் படைக்கு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க, மொத்தத்தில் கூட்டி கழிச்சு பார்த்தா எக்ஸ்ட்ரா 10,000 பேராவது நமக்கு தேவை, இந்த 10,000 பேர் குறைவாக இருக்கிறது, எனவே இந்த யுத்தத்துக்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவர்களுடைய சேனல் 20யும் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற பிரான்சினுடைய அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. எல்லைகளை டோட்டலாக நீங்கள் திறக்கணும், ரஃபா பார்டர் உள்ளிட்ட எல்லைகளை நீங்கள் திறக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு பிரான்ஸ் அதிபருடைய ஆலோசகர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரான்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதாங்கிறது. ஏன்னா இன்றைக்கு ஆஸ்திரேலிய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை ராய்டர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, காசாவினுடைய நிலை தொடர்பாக தொடர்ந்தும் நெத்தன்யாகு பச்சை பொய்ய சொல்றாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு நாட்டில் பிரதமர் இவ்வளோ காலமாக ஆஸ்திரேலியா அமெரிக்காவுடைய கருத்துக்கு மாற்றமாக இருக்க மாட்டாங்க, இஸ்ரேலுன்னா ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாண்டா இஸ்ரேல் என்ற அளவுக்கு இருந்தவர்கள் கடைசியாக அவருடைய தலைநகரத்தில் நடைபெற்ற பாரிய ஆர்ப்பாட்டத்தோட டோட்டலாக எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றதெல்லாம் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் தான், மாற்று மத சகோதரர்கள் தான் நிறைய வர்றாங்க. அதனால தான் எல்லா நாடுகள்லையும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் ஒன்றுமே பண்ண முடியல அவங்களுக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு காசாவினுடைய நிலைமை தொடர்பாக நெத்தன்யாகு திரும்ப திரும்ப பொய் சொல்லுகிறார் என்று ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, நெத்தன்யாகுடைய அரசாங்கம் அதனுடைய நட்பு நாடுகள் சொன்ன எதையுமே கேட்கல, எனவே நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதை தவிர எங்களுக்கு மாற்று திட்டம் எதுவுமே கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்டைன் ஆணையம், பாலஸ்தீன ஆணையம், இந்த மஹமூத் அப்பாஸ்ங்கிறவன் தலைமையில் இருக்கிறாங்களா இல்லையா, இந்த குரூப் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, கடந்த சீஸ்ஃபயர் நேரத்தில் ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு பாலஸ்தீன கைதி, ஒரு அவர் விடுதலை பண்ண, இஸ்ரேல் விடுதலை பண்ணவரை அவர் இன்னைக்கு இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க மேற்கு கரையில் என்கிற ஒரு கவலைக்குரிய செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேலோட சண்டையிடவும் வேண்டி இருக்குது, பணைய கைதிகளை விடுவிக்கணுமா இல்லையாங்கிற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்குது. மறுபக்கம் சிறையில் இருக்கக்கூடியவங்களை விடுவிச்சுட்டு கொண்டு வர வேண்டியிருக்கு. அவங்கள விடுவிச்சுட்டு வரும்போது இஸ்ரேல் கைது பண்ணதோ இல்லையோ, இவங்க கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க எவ்வளவு பெரிய துரோகம் அது. அந்த துரோகத்தை மஹமூத் அப்பாஸினுடைய குரூப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய பட்டியலை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக மெர்காவா வடக்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஒரு மெர்காவா டேங்கையும் இராணுவத்தின் ஒரு கூட்டத்தையும் நோக்கி நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தது 5 பேர் அதில் கொல்லப்பட்டிருப்பார்கள். எத்தனை பேர் வெளியிலே இருந்த இராணுவத்தை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்கிற பட்டியல்கள் வரவில்லை. அதே நேரத்தில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை ஸ்னைப்பர் அட்டாக், துப்பாக்கி சூடு மூலமாக நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை தனியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா மெர்காவா டேங்குள்ள 5 பேர், இதில் ஒரு 3 பேர்னா 8 பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் மெர்காவா டேங்கி ஒன்றும் 2 புல்டோசர்களும் அளிக்கப்பட்டிருக்கு தனியாக என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது. அப்படி பார்த்தா 2 புல்டோசரில் 2 டிரைவரை மட்டுமே கொண்டு இருந்தாலும் 2 பேர் அங்கே 10 பேர் ஆயிடுச்சு மொத்தமாக. அதை தாண்டி மெர்காவா டேங்க் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய முழு பலத்தையும் பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய படைப்பிரிவு உலகின் மாபெரும் சக்தி படைத்த இராணுவத்தை ஓட ஓட விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறது. வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், வெற்றியை கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் அன்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது வந்து 3வது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? சந்தோஷம். நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகலாயிரம் எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு உம்மா 140 ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி 200 ரூபா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
ஓ, திருப்தியா.
சரியா?
சரி.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும்.
காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.